ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் 2nd standard new சிலபஸோட பயணம் இந்த லெசனோட worksheet தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த worksheet வேணும்னா உங்களுக்கு மேம்க்கு மெசேஜ் பண்ணுங்கள். page number 14 எடுத்துக்கோங்க. முதல் எழுத்தை நெடிலாக மாற்றி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்கேன். நெடில்னா என்னது? லாங் சவுண்ட், அதாவது நீண்ட ஓசை. இங்கே குறிலாக கொடுத்துருக்காங்க, அதை நம்ம நெடிலாக மாற்ற போகிறோம். நெடிலாக மாற்றணுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? இந்த முதல் எழுத்தை மட்டும் மாற்றணும். என்ன எழுத்தை மாற்றணுமா? முதல் எழுத்தை மாற்றணும். இப்போ மா லை மலை. இப்போ மா சவுண்டு வந்து எப்படி கேட்குது? குறுகிய ஓசையாக கேட்குது. அப்போ மாவை வந்து நீண்ட ஓசையாக நெடிலாக மாற்றணும்னா துணைக்கால் சேர்க்கணும். சொல்லுங்கள் பார்க்கலாம், மேம் கூட சேர்ந்து சொல்லுங்கள். துணைக்கால் சேர்க்கணும். மா லை மாலை. அப்போ மலைனா மவுண்டெயின், மாலைனா கார்லண்ட். ஓகேவா? இப்போ வரம்னு இருக்கு. வா ரா இம் வரம். வரம்னா பிளெஸ்ஸிங்ஸ். ஓகேவா? இப்போ இந்த வரமை வந்து ஃபர்ஸ்ட் லெட்டரை வந்து வாவா மாற்றணும். வா துணைக்கால் சேர்த்துக்குங்க. ரா இம் வாரம். வாரம்னா வீக். ஓகேவா? அடுத்து பாருங்க விடு. இந்த முதல் எழுத்து வந்து வி. விடுன்னா நம்ம விட்டுறது, லீவ் பண்ணுறது. அப்போ வீடு, அது எப்படி மாற்றணும்? நம்ம we long சவுண்டாக கேட்கணும். ஓகேவா? வி டு வீடு. அடுத்து பாருங்க படம், பாடம், பாடம். அடுத்து பல், பால், மில்க். ஓகேவா? பல்னா டீத், பால்னா மில்க். வலி, வலினா பெயின். அதை வாலின்னு மாற்றணும். வாலின்றது ஒருத்தருடைய பெயர், வாலி. ஓகேவா? அடுத்து பாருங்க புட்டு. புட்டுனா ஒரு சாப்பிட்ற ஃபுட்டு. புட்டு, பூட்டு. பூட்டுனா லாக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்க பெட்டி. பெட்டினா பாக்ஸ். பே இட்டி பெட்டி. இப்போ இந்த ஒற்றை கொம்பு போட்டு ரெட்டை கொம்பை மாற்றணும். பேட்டி. பேட்டினா இன்டர்வியூ. பேட்டினா என்னதுமா? இன்டர்வியூ. கடை ஷாப். காடை ஒன் கைண்ட் ஆஃப் பேர்டு. பதம். பதம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சாப்பாடில் வந்து சாதம் வேகிறப்ப அரிசி எடுத்து அம்மா வந்து வெந்துருச்சான்னு பார்ப்பாங்க. அதுக்கு பேர் தான் பதம். கரெக்டான ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்கான்னு பார்க்குறதுக்கு பேர் தான் பதம். பாதம். பாதம்னா ஃபுட். ஓகேவா? அடுத்து நிலம். நிலம்னா லேண்டு. நீலம். நீலம்னா என்னது? Blue colour. நீலம்னா என்னது? Blue colour. பனைனா பாம் ட்ரீ. பானை.
பானைன்றது பாட். ஓகேவா? பானைன்னு என்னதுமா? பாட். தொடு, தொடுனா டச் பண்ணுறது. இப்போ இங்கே ஒத்த கொம்பாக இருக்கிறது ரெட்டை கொம்பா மாட்டணும். தோடு, தோடுனா கம்பல். ஓகேவா? இயரிங்ஸ். மின், மின்னா மின்சாரம், கரண்ட்டு. மீன், மீனை வந்து எப்படி மாற்றணும்? மீன். மடம், மாடம். மடம்னா இந்த சாமியாருங்களாம் இருப்பாங்க இல்லையா, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சேரிட்டி மாதிரி இருக்கும், ஆசிரமம் மாதிரி இருக்கும், அதுதான் மடம். மாடம்னா பால்கனி மாதிரி. கண் நம்மளுக்கு தெரியும், ஐஸ். கான், கான்னா பார்க்கறது. கல், மேம் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள், கல். கால். கலை, காலை. ஓகேவா? அடுத்து பாருங்க, இரண்டாம் எழுத்தை நீக்கி புதிய சொல் உருவாக்குக. இரண்டாம் எழுத்தைன்னு என்னது? ஃபஸ்ட் செகண்ட் லெட்டர் வந்து நீக்கணும். இந்த செகண்ட் லெட்டரை நீக்கணும். ஓகேவா? பால், பாடல் இருக்கிறத நம்ம பால்னு எழுதுகிறோம். அடுத்து பாருங்க, கவிதை, இதுதான் செகண்ட் லெட்டர். கதை, கதை. கா தை, கதை. பட்டம், இந்த இட்டை கேன்சல் பண்ணிட்டு படம். அடுத்து பகல், பல். அடுத்து பலகை, லா. பா கை, பகை. பகைனா கோவமாக இருக்கிறது. குமிழி, குழி. நெற்றி, நெறி. உருண்டு, உண்டு. உ இன் டு, உண்டு. இது மாதிரி சொல்லிட்டு எழுதுங்க. பயணம், பணம். ஆவணி, ஆணி. ஓகேவா? பாண்டி, பாடி. குளவி, குவி. ஓகே, இந்த மாதிரி நீங்களும் வந்து அழகாக எழுதுங்க. இங்கே ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்பேஸில் வந்து உங்கள் புத்தகத்தில் வந்து ஒவ்வொரு வார்த்தையாக பாருங்கள். அதில் இரண்டாம் எழுத்தை நீக்கினீங்கன்னா ஒரு புதிய சொல் வந்துச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து எழுதி வைங்க. ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் மேம்க்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நான் வந்து கரெக்ட் பண்ணியும் உங்களுக்கு நான் அனுப்புவேன். ஓகேவா? Thank you.